சீர்மை மிகுந்த ஒரு கவிதைகளை நமக்கு தந்து கொண்டிருக்கின்றார். துல்லியமான தனித்துவமான கவிமொழி, தனக்கானது ஒரு தனித்துவமான ஒரு கட்டுமானம், புதிய புதிய வடிவ நேர்த்தி. ஒரு கவிதை இன்னொரு கவிதை மாதிரி இருக்காது. 4 வரியில முடியும். ஆரம்ப காலத்தில் சிறு கவிதைகளில் இயங்கி வந்தவர் நாட்பட நாட்பட தன்னைத்தானே உச்சென்று செதுக்கி நீட்டி திருப்பி திருப்பி பார்க்கும் குழந்தைகள் போல அவ்வளவு எளிது. குச்சி ஐஸ், பஞ்சு மிட்டாய், நாவற்பழ கதைகளை நாவை துரத்தி நீட்டி திருப்பி திருப்பி பார்க்கும் குழந்தைகள் போல அவ்வளவு எளிது. காலத்தை திருப்பி கொணர்தல் அவ்வளவு எளிதானதும் அல்ல. ஆனால் கலாப்பிரியாவின் கவிதை கரங்களுக்கு அது மிக மிக எளிது. அந்த கரங்கள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய அன்பான ஆவலான வாழ்த்துக்களோடு இதை போன்ற
உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் ஐயா வடவாசன் அவர்களை அன்போடு மேலே முன்னாடி வாங்க. கவிஞர் கலாப்பிரியா அவர்களுடைய வெள்ளம் வெள்ளம் நூலை அதை திரு மகாலிங்கம் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். சிற்றகல் நூலை கவிஞர் விக்ரமாதித்யன் அவர்கள் வெளியிட அதனை வெற்றிவேல் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். இருக்கக்கூடிய உயிரெழுத்து இதழை எழுத்தாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் வெளியிட அதனை மொழிபெயர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் வெளியிடுகிறார்கள். அதை சுதி செந்தில் அவர்கள், பத்மஜா நாராயணன் அவர்கள் எழுதிய மொழிபெயர்ப்பு நாவல் இது. கலாப்பிரியா கவிதைகளை மொழிபெயர்த்து வெளியிட்ட நூல் இது. இதனை மாணவர் ஸ்ரீதர் மணிமாறன் பெற்றுக்கொள்கிறார். அடுத்தபடியாக ராஜேஷ் ராமு, தமிழகத்தினுடைய ஆகச்சிறந்த கவிஞர்களில் ஒருவர் விக்ரமாதித்ய சிற்றர்கள் நூலை வெளியிட்டு சிறப்பிக்கிறார் கவிஞர் விக்ரமாதித்தன் அவர்கள்.
விழாக்களுக்கு சமானம். புகழோ மாலைகளோ அவர் வேண்டுவதல்ல. நம்முடைய மனதளவில் நம் காலத்தில் ஒரு மிக முக்கியமான கவிஞரை நாம் கொண்டாட வேண்டும் என்கின்ற கொண்டாட்ட மனநிலை ஆளுமைகள் இவர்கள். தங்கள் குறித்து பிறர் விருந்தோத வேண்டும் என்றோ தங்களுக்கான புகழுரைகள் வேண்டும் என்றோ ஒரு காலம் இந்த ஆளுமைகள் நினைத்ததில்லை.